வணக்கம். உளுந்தூர்பேட்டை சார்பதிவாளர் அலுவலகத்தில் நடந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையில் கணக்கில் வராமல் வைக்கப்பட்டிருந்த ரூ.40,000 ரொக்க பணம் மற்றும் நேற்று பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை பறிமுதல் செய்து கள்ளக்குறிச்சி லஞ்ச ஒழிப்பு போலீசார் தீவிர விசாரணை. லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் சோதனை நடத்துவதற்கு முன்பாக அலுவலகத்தில் இருந்து வெளியேறி தலைமறைவான உளுந்தூர்பேட்டை சார்பதிவாளர் தாமோதரன் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். தீபாவளி பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் நேற்று புதன்கிழமை காலை முதல் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர். அதன்படி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சார்பதிவாளர் அலுவலகத்தில் கள்ளக்குறிச்சி லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் தடுப்பு பிரிவு போலீஸ் டிஎஸ்பி சத்யராஜ், காவல் ஆய்வாளர் அருண்ராஜ் தலைமையிலான 6 பேர் கொண்ட லஞ்ச ஒழிப்பு போலீஸ் குழுவினர் நேற்று மாலை திடீரென சோதனையில் ஈடுபட்டனர். சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற சோதனையில் அலுவலகத்தில் இருந்த கணக்கில் வராத ரூ.40,000 ரொக்க பணத்தை பறிமுதல் செய்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் காலை முதல் நடைபெற்ற பத்திரப்பதிவு குறித்த ஆவணங்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்குள் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனைக்கு வருவதற்கு முன்பாக அலுவலகத்தில் இருந்து வெளியேறிய உளுந்தூர்பேட்டை சார்பதிவாளர் தாமோதரன் என்பவரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் தேடி வருகின்றனர். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.